குலைக்கலையும் வடிகாதர் கூத்தனார் அருளாலே மழைக்கு உதவும் பெரும் கற்பின் மனைக்கிழத்தியர் தம்பால் இழைக்கும் வினைப்பயன் சூழ்ந்த இப்புறவி கொடும் சூழல் பிழைக்கும் நெறி தமக்கு உதவ பெண் கொடியை பெற்றெடுத்தார். இந்த பாட்டில் ஒரு அழகு சொல்லி இருக்கிறார் பாருங்க. குழைக்கலையும் வடிகாதர், பெருமானுடைய காதில் குழை அப்படின்னு ஒரு அணிகலன், இடது காதில் தோடு, வலது காதில் குழையும் இடது காதில் தோடும். அந்த காது அந்த அணிகலன் காரணமாக தொங்கிக் கொண்டிருக்கிற காது வடிகாதா. சுந்தர தேவார் வெண்பாக்க பதிகத்தில் சொல்வார், பெருமானை அழைக்கும்போது வடிகாதா கோயில் உளாயோ, தொங்குகிற காதை உடையவரே, நான் சொல்ல உங்கள் காதில் விழலையா அப்படின்னு கேட்பார். பிழைக்கு நான் செய்கிற பிழையை பொறுத்து அருள் செய்வா என்று நான் பிழை செய்பவன். அப்படி நீ அந்த பிழையை பொறுத்து அருள் செய்கிற நீ என் பிழையை பொறுக்காம எனக்கு நீ தண்டித்தா உனக்கு ஒரு பழி வரும். அந்த பழியை பொருட்படுத்தாமல் நீ இப்படி செய்யறையே, இது நியாயமா பெருமானே? பழி வரும் என்பதை பொருட்படுத்தாது இப்படி செய்கிறார். எனவே குழையுடைய வடிகாதா கோயில் உளாயோ, குழையுடைய வடிகாதா தொங்குகின்ற காதை உடையவனே அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, அந்த குழை என்பது அணிகலன். அந்த அணிகலனை காதில் அணிஞ்சிருக்கிறார். அந்த காது ஏற்கனவே அழகான காது, இந்த அணிகலன் போய் இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துச்சு. வடிகாதா, வடிவு அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். எனவே வடிகாதா தொங்குகின்ற காதை உடையவன் ஒரு பொருள், அழகான காதை உடையவனே என்று ஒரு பொருளாகிறது. அதனால் இங்கே சொன்னார், மழை குடை கலையும் குலைக்கு அலையும் அப்படிங்கிற குலை கலையும் வடி காதில் கூத்தனார் அருளாலே. கூத்தன் ஐந்தொழில் செய்கின்ற இறைவன், நடம்புரிகின்ற பெருமான், நாடக புரிகின்ற தலைவன். எனவே கூத்தனார் அருளாலே மழைக்கு உதவும் பெரும் கற்பு. இந்த பெண்டிர் பின்பற்றி வருகிற கற்பு நெறி என்பது மழைக்கு பயன்படுகின்ற கற்பு. அதனால் மழைக்கு உதவும் பெரும் கற்புனர். திருவள்ளுவர் பெருந்தகை பெய்யன பெய்யும் மழை அப்படின்னார். கற்புடைய பெண்டிர் பெய் என்று சொன்னால் மழை பெய்யும் என்று திருக்குறள் அறிவுறுத்துகிறது. அதனால் மழைக்கு உதவும் பெரும் கற்பின் மனை கிழத்தி. கிழத்தினா உரிமை உடையவள் பொருள், கிழவின்னு பொருள் அல்ல. கிழத்தி என்றால் உரிமை உடையவள், வீட்டுக்கு அரசி, இல்லத்தரசின்னு சொல்கிறோமா இல்லையா? இல்லத்தரசி தமிழில் சொன்னால் அப்படி அழகாக சொல்வது. ஆனால் நீங்கள் யாரும் அப்படி பயன்படுத்த மாட்டாங்க. என்னவா இருக்கிறீங்க? ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கம்மா.
தமிழில் சொன்னால் இல்லத்தரசியாக இருக்கிறேன்னு சொல்லணும். இல்லத்துக்கு அரசியாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அழகு இருக்குது, சுவை இருக்கிறது. இன்றைக்கி தமிழை சொல்வதை விட்டுட்டு எல்லாரும் என்னவா இருக்கீங்க? நான் ஒன்றும் இல்லைங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். இது எவ்வளோ அந்த சொல்லில் என்ன சுவை இருக்குதுன்னு நினச்சி பாருங்கள். நீங்கள் இல்லத்தரசியாக இருக்கிறேன்னு சொல்லி பாருங்கள், ஓ அரசியாமாப்பா அவங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அதை விட்டு ஹவுஸ் ஒய்ஃப், ஓ வீட்டு, அது ஒரு வாரம் அது சொல்லினுடைய தன்மை நீங்களே பார்த்துக்கணும். அதனால் சொன்னார், மழைக்கு உதவுகின்ற பெருங்கற்பின் மனை கிழவன் கிழத்தி. அதனால் கையிலை கிழவோனேனார் மணிவாசகப்பதான். உயர் கையிலை கிழவோன், கையிலை மலைக்கு உரியவன் அப்படின்னு பொருள். அது மாதிரி இல்லத்துக்கு உரியவள் என்பதை மழை அது சொன்னார். மனை கிழத்தியர் தம்பால். அடுத்த வரி ரொம்ப முக்கியம். முன்ன சொன்ன ரெண்டுமே அழகு தான், மூணாவது வரி அழகுக்கு அழகு. என்ன சொல்றாரு? இழைக்கும் வினைப்பயன் சூழ்ந்த. இழைக்கும், இழைத்தல் அப்படின்னு ஒரு சொல்லு இருக்குதுங்க. இளைப்பாறல் என்று ஒரு சொல்லு இருக்குது. இது இழைத்தல், சிறப்பு ழகரம். அது இந்த மரத்தை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இழைத்து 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 அழகுபடுத்துவாங்க. ஒரு கொஞ்சம் கோணல் மாணலாக இருந்துன்னா என்ன பண்ணணும்? நூலை பிடிச்சி கோட்டை போட்டுட்டு அப்படியே இழைப்பது. அதனால தான் அது மரம் இழைக்கும் மில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இழைத்தல்னு அதுக்கு பேர். இழைப்பு என்பது வேலை செய்து செய்து சோர்ந்து போதல். எனவே சோர்ந்து போதல் வேறு, அதை மெருகூட்டி மெருகூட்டுவதற்காக அப்படியே இழைத்து இழைத்து அதை ஒழுங்குபடுத்துவது. அது மாதிரி நாம் இந்த பிறவி என்கிற கொடும் சூழல், அந்த வார்த்தை பாருங்கள், பிறவி என்பது எப்படிப்பட்டது அப்படின்னா கொடுமையான சூழல் உடையது. இப்பிறவி கொடுஞ்சூழல். அப்போ நமக்கு சுற்றி இருக்கிற சூழல் என்பது நல்ல சூழல்லாம் இல்லை. யாருக்கு? நம் பொதுவாகவே இது எல்லாருக்கும் பொருந்தும். இப்படி கொடும் சூழல். அதனால தான் நம்ம பிறவி கடலில் கிடக்கிறோம்னு சொல்வார். பிறவி கடல் அப்படின்னா கடலில் என்ன இருக்கும்? திமிங்கலம் இருக்கும், முதலை இருக்கும், சுறா மீன் இருக்கும், அலை இருக்கிறது, சுழியில் இருக்கும். இப்படி அது மாதிரி நம்மை அவையெல்லாம் விழுந்து விட்டால் அழுத்தும், தின்றுவிடும், விழுங்கிவிடும். அது மாதிரி இந்த பிறவி நம்மளை என்ன பண்ணி கொண்டு இருக்குது? விழுங்கி கொண்டு இருக்கிறது. பிறவி நம்மளை விழுங்கி கொண்டு இருக்கிறது, தின்று கொண்டு இருக்கிறது. இப்படி நீங்கள் பலவாறு பொருள் வைத்து கொள்ளலாம். எனவே கடலில் எப்படி சூறாவளி ஏற்படுமோ அதுபோல் நம் வாழ்க்கையில் ஒரு சூறாவளி வந்தது. கடலில் ஒரு சுழல் ஏற்படுவது போல சுனாமி, அதுபோல் நமக்கும் வாழ்க்கையில் சில நேரங்கள் ஒரு சுனாமி வந்துச்சியா, மேலே இருந்தாலும் கீழே போயிட்டார், கீழே இருந்தாலும் மேலே போயிட்டார், அப்படிலாம் அந்த சூழல் மாறுகிறது என்பதை பார்க்கிறோம். இப்படி ஒரு உவமை சொல்வது நம்முடைய அருளாளர்கள் ஆங்காங்கு கொடுத்துருக்கிறாங்க. மணிவாசக பெருமான் திருச்சதகத்தில் தனியனேன் பெரும் பிறவி பவ்வ தடந்திரையால் எற்றொன்று பற்றொன்று இன்றி என்று சதகத்தில் ஒரு பாட்டு கொடுத்துருக்கிறார். நீங்கள் விரிவு பார்த்து கொள்ளலாம். அதில் எல்லாத்தையும் சொல்லியிருப்பார். சூறாவளி காற்று, சுறா மீன் இருக்கிறது எல்லாம் சொல்லியிருப்பார். அது மாதிரி இங்கே சொன்னார், இழைக்கும் வினை பயன் சூழ்ந்த இப்பிறவி. வினை பயன் சூழ்ந்த இப்பிறவி. வினை பயன் அப்படின்னு என்ன அர்த்தம்? கடந்த காலத்தில் செய்து வைத்திருந்த வினைகள் இப்போ பயன் தருகிற பிறவி. இன்னைக்கு செய்வது இன்னைக்கே வருமா என்றால் இல்லை. எப்போ வரும்? பெரும்பாலும் இப்போவே வராது. ஆனால் சில வினைகள் அப்பொழுதே பயன் தருவதும் உண்டு, மறந்துடக்கூடாது. இம்மையில் செய்த களவு எல்லாம் இம்மையே வரும் திண்ணம். சுந்தரமூர்த்தி சுவாமி தேவாரம். இம்மையில் செய்த களவெல்லாம் இம்மையே வரும். முன்னம் செய்தது இம்மையில் வரும், இப்பொழுது செய்வது பின்னே வரும். அதனால் நமக்கு வினை கணக்கை நம்ம அறிந்து சொல்ல இயலாது. நமக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு காரணம் நேற்று செய்ததா இல்லை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செய்ததா என்பதை நாம் கணிக்க இயலாது. ஆனால் ஒன்றை கணிச்சிக்கலாம், செய்தது தான் வந்திருக்குதுன்னு கணிச்சிக்கலாம். ஏன் நூல் அப்படி தான் சொல்லுது, நேற்று செய்தது இன்று வரும்னு ஒரு தேவாரம் சொல்லுது. இன்னொரு தேவாரம் சொல்லுது இன்னைக்கு செய்து இன்னைக்கே வரும் யாங்குது. அதே தேவாரம் இன்னைக்கு செய்து நாளைக்கு வரும்னு சொல்லுது. இப்போ மூணு வகையாக வினை நமக்கு வரும். நேற்று செய்தது இன்று வரும், இன்று செய்தது வரும், இன்று செய்தது நாளை வரும். இப்போ வந்தது எது? அந்த பிரித்து அறிகிற அறிவு நமக்கு பத்தாது. ஆனால் நம்ம என்ன அறிஞ்சிக்கலாம்? செய்தது தான் வந்தது என்பதை அறிந்து கொள்ள, அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் செய்யாதது உங்களுக்கு வரப்போகிறது இல்லை. செய்தது எப்போ செய்தது அப்படிங்கிற கேள்வி எழுகிற பொழுது தான் அது கடந்த காலங்களில் செய்தது அப்படிங்கிறத நம்ம நினைவில் கொள்ள வேண்டும். அதனால் இங்கே சொன்னார், பிறவி என்பதே கொடும் சூழல். எப்படிப்பட்ட கொடுஞ்சூழல்? வினைப்பயன் சூழ்ந்த கொடுஞ்சூழல். வினைப்பயன் சூழ்ந்த நல்ல சூழல்னு சொல்லலைங்க. ஏன் இதில் தப்பி பிழைப்பவர்கள் மிக மிக குறைவு. இப்போ கோடான கோடி மக்கள் வரோம், கோடான கோடி மக்கள் பிறந்து இறந்து பிறந்து இறந்து இந்த சூழலில் சுற்றிக்கிட்டே இருக்கிறோம். எத்தனை பேருங்க இறைவன் திருவடிக்கு போவாங்க?
கோடான கோடி பேர் போக மாட்டாங்க. வந்தது கோடான கோடி, வாழ்ந்து கொண்டிருப்பது கோடான கோடி, மண்ணில் மடியப் போவது கோடான கோடி. ஆனால் தேர்ச்சி பெற்று இறைவன்கிட்ட போவது கோடான கோடி அல்ல, மிக சொற்பமான அளவு தான் போய் சேரும். ஏன் அத்தனையும் தகுதி இழப்பு காரணமாக மீண்டும் சுற்றிக்கிட்டே இருக்கு. ஏன் அவ்வளவு கடினமாக இருக்குது. நீங்கள் IAS படிக்கிறதே கடினம். நினச்சி பாருங்கள், இந்திய குடியுரிமைக்கான தேர்வு எழுதி பாஸ் பண்ணுறதே கடினம். இப்போ பசங்களை கேட்டால் நீட் எழுதி பாஸ் பண்ணுறதே கடினம் சார், இங்கே வேறு அப்படி. அப்போ ஒரு நீட்டை எழுதி எதுக்கு ஒரு வருஷம் பூரா படித்து கோச்சிங் சென்டருக்கு போய் அவன் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கட்டம் கட்டமாக கட்டம் கட்டமாக தான் படுத்துவனாவே தெரியும். இந்த புள்ளி இங்கே வைக்கணும், அந்த புள்ளி அங்கே வைக்கணும், இங்கே வைக்கணும், இங்கே இந்த கேள்வி இந்த கேள்வி இப்படி இப்படி இப்படியே படித்து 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 பரீட்சை எழுதும்போது காணாமல் போச்சு. என்னடா ஆச்சு என்ன, நல்லா தான் படித்தேன், ஆனால் மார்க் மட்டும் வரல, இதை பாஸ் பண்ணுறக்கே முடியலன்னு சொன்னால் நீ நினச்சி பாருங்க, பிறவி கடலை கடக்கிறனா சாதாரண காரியமாக என்ன? நீட் எழுதுகிற அத்தனை பேரும் பாஸ் ஆகிறது இல்லையே, +2 எழுதுகிற அத்தனை பேரும் பாஸ் ஆகிறாங்களா என்ன? தேர்வு எழுதுகிற எண்ணிக்கை பெரிது, பாஸ் ஆவது மிக குறைவு. அதுலேயும் மிக நல்ல முறை தேர்ச்சி பெற்றவும் மிக மிக குறைவாகிறோமா இல்லையா? அதே மாதிரி தான் இந்த உலக வாழ்க்கையில் நாமளும் வந்து இருந்து வாழ்ந்து ஒரு நாள் மடியும் போது தேர்ச்சி பெற்றவர் பட்டியல் அடங்குவோமா, தேர்ச்சி பெறாதவர் பட்டியல் அடங்குவோமான்னு தெரியல. தேர்ச்சி பெற்றவர் பட்டியல் அடங்குனா திருவடிக்கு போகலாம், இல்லைன்னா மீண்டும் பிறவி சூழலை தான் சுழற்சியில் வந்து சிக்குவோம். அதனால் சொன்னார் இந்த இடத்துக்கு, இழைக்கும் வினை பயன் சூழ்ந்த இப்பிறவி கொடுஞ்சூழல். எப்போவோ பிறவி இல்லை, இந்த பிறவியினர் இப்பிறவி. நீங்கள் கடந்த கால பிறவி நினச்சிக்காதீங்க, எதிர்கால பிறவி. இந்த பிறவியில் இப்பிறவி கொடுஞ்சூழல் பிழைக்கும் நெறி. இந்த பிறவி கொடுஞ்சூழலில் பிழைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுதுனா, ஆம், பிழைக்கும் வாய்ப்பு உளது. பிழைக்கும் நெறி தமக்கு உதவ, இவருக்கு உதவி செய்வதற்காக அப்படின்னு குறித்திருக்கிறார். அப்போ பிழைக்கும் நெறி தமக்கு உதவ என்ன செய்தாராம்? பெண் கொடியை பெற்றெடுத்தார். ஒரு பெண் குழந்தைக்கு தந்தையாக ஆனார் அப்படின்னு குறிப்பிடுகிறார்.
இந்த தொடர் ரொம்ப ஆழமான சிந்தனைக்குரியதுங்க. இன்றைக்கி வேறு வகையை சொன்னீங்கன்னா முற்போக்கு சிந்தனை உடையவர்களுக்கெல்லாம் முற்போக்கு சிந்தனைக்குரிய தொடர். ஏன்னா புராணங்கள், நம்ம படிக்கிற கதைகள், இதையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு தாய் தந்தையருக்கு தனது ஈமக்கடனை செய்வது ஆண்மகன்தான் செய்யணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது நம்ம நாட்டில். அப்போ ஒரு வேளை அவருக்கு பையன் இல்லைன்னா பங்காளி வீட்டில் யார் பையன் இருக்கிறானோ அவன் தான் செய்யணும். இன்னைக்கு வரைக்கும் இப்படி தானுங்க எல்லா சமூகத்திலும் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. சித்தப்பா பையனோ பெரியப்பா பையனோ யாரோ அவன் அண்ணன் தம்பி யாரோ அவங்க தான் வந்து ஏன் அவங்க வீட்டில் ஆண் குழந்தை இல்லை அப்படின்னு நம்ம இன்றைக்கி சடங்குகள் பின்பற்றப்படுவதும் இதெல்லாம் நம்ம இன்றைக்கி பார்க்கிறோம். ஆனால் இங்கே சொன்னார், அவர் பிழைப்பதற்கு ஒரு பெண் கொடியை பெற்றெடுத்தார். அப்போ பெண் குழந்தை நமக்கு பிறவி கொடுஞ்சூழலில் தப்பிப்பதற்கு உதவி செய்யும். நாம் நினச்சிக்கிறோம் ஆண் குழந்தை தான் செய்யும் அப்படின்னு கருதிட்டு இருக்கிறோம். இல்லை, பெண் குழந்தைக்கும் அந்த உரிமை இருக்கிறது. இதெல்லாம் சட்ட திருத்தத்தில் வந்திருக்கிறது. இப்படிதான் வச்சுக்கணும் நீங்கள். ஆனால் இன்றைக்கி இந்தியாவில் அப்படி தானே சட்ட திருத்தம் வந்திருக்குது. ஒரு காலத்தில் சொத்தில் வந்து பெண்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு இருந்துச்சு. இன்றைக்கி என்னாச்சு? எத்தனை குழந்தை இருந்தாலும் பெண் குழந்தைக்கு சரிபங்கு கொடுக்க வேண்டும் என்று சட்டம் வந்துருச்சு இன்னைக்கு. அப்போ சட்டம் நமக்கான சட்டத்திலேயே மாறுதல் பெற்று பெற்று இன்றைக்கி வந்து இன்றைக்கி பெண் குழந்தைகளுக்கு சொத்தில் உரிமை உண்டு. நீங்கள் கல்யாணத்துக்கு பண்ணி வச்சேன், படிக்க வச்சேன், என்ன பண்ணாலும் சரி, நாளைக்கு சொத்துன்னு வந்துச்சுன்னா பிரித்து கொடுத்து தான் ஆகணும். இன்றைக்கி சட்டம் பேசுகிறது. அப்போ இதெல்லாம் எப்படி ஒரு மாற்றம் பெற்று வந்திருக்கிறதோ அது மாதிரி சேக்கிழார் இங்கு ஒரு பதிவு செய்கிறார். பெண் குழந்தை தந்தையின் பிழைப்புக்கு இனிமேல் பிறவிக்கு வாராதிருப்பதுக்கு உதவியாக இருக்க முடியும் என்று இந்த புராணம் சொல்லப்போகுது. பிழைக்கும் நெறி தமக்குதவ பெண் கொடியை பெற்றெடுத்தார் என்ற ஒரு தொடர் புதுமைக்கும் புதுமையான ஒரு அருமையான தொடர் என்பதை நினைவில் கொள்ளுங்க. எனவே பிழைக்கும் நெறி தமக்குதவ பெண்கொடியை பெற்றெடுத்தார். நீங்கள், நான் பெயர் சொல்ல விரும்பலை, சில அரசியல் தலைவர்கள் இந்திய திருநாட்டில் இறந்த பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஈமச்சடங்கு செய்யும்போது ஆண் வாரிசு இல்லாத அந்த குடும்பத்தில் பெண் குழந்தைகள் நெருப்பு வைத்திருக்கிற வரலாற்றை இன்னைக்கு நாம் வாழ்கிற காலத்தில் நீங்கள் பார்த்துருக்கக்கூடும். பார்க்கலைன்னா செய்திகளை எடுத்துக்கொண்டு பாருங்கள். யாரெல்லாம் இந்தியாவின் தலைவராக வாழ்ந்தாங்க, அந்த தலைவரில் யாருக்கு பெண் குழந்தை இருந்துச்சு, ஆண் குழந்தை இல்லாத தலைவர் யார், அப்படிப்பட்டவர் அவர் இறந்த பொழுது யார் போய் அவருக்கு நெருப்பு வைத்தார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலாற்றை நீங்களே தெரிந்து கொள்ளலாம். எனவே பெண் குழந்தைகள் நெருப்பு வைக்கலாமா?
அப்படின்னு கேட்டால், இந்தியாவிலேயே அது நடந்திருக்கிறது. இந்தியாவில் தான் இந்த பழக்கமே இருப்பது, நம்ம நாட்டில் தான். ஆனால் பெண் குழந்தை ஏன் அதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க? ஏன்? அது செல்வாக்கு மிக்க இடம் அல்லவா, அதிகாரம் மிக்க இடம் அல்லவா, அதனால் யாரும் பெருசாக பேச மாட்டாங்க. அதே எங்கேயாவது ஒன்று நடந்துன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன நீ எப்படி போய் நெருப்பு வைக்கலாம், அது பங்காளி இருக்கிறாங்களா, அவங்க இருக்கிறாங்க, இவங்க இருக்கிறாங்க, அப்படி இப்படின்னு 1000 பிரச்சனை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இதை போய் அங்கே கேட்டிருக்கலாம் இல்லையா? ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. இதுதான் நடைமுறைங்க. எனவே சிலவற்றையெல்லாம் நம்ம கருத்தில் வச்சுக்கணும். அதே சமயத்தில் என்னுடைய தந்தைக்கு நான் செய்யாமல் யார் செய்வது, என் உரிமை. நீங்கள் வழக்கு பொடியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு போனீங்கன்னா நீங்கள் தான் வெற்றி பெறுவீங்க. ஏன்? இது என்னுடைய உரிமை, என் தந்தைக்கு நான் செய்யாமல் யார் செய்வது அப்படிங்கிறது உரிமைக்குரிய ஒன்று என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதனால் ஒரு அருமையான ஒரு புரட்சியை, அதாவது இவர் சொன்னிய காலத்து இந்த மாதிரி சட்ட திருத்தம்லாம் இல்லை, அன்னைக்கு இருந்த சட்டங்கள் எப்படிப்பட்ட சட்டங்கள்னு தெரியும். குடியுரிமைக்குரிய காலம் அல்லங்க, முடியாட்சிக்குரிய காலம், இங்கே மன்னராட்சி காலமாக இருந்த காலம் அது. எனவே அங்கே அரசர்கள் வைத்த சட்டம் அதுதான் சட்டமாக இருந்துச்சு. அந்த காலத்திலேயே ஒரு புரட்சியாக பிழைக்கும் நெறி தமக்குதவ பெண்கொடியை பெற்றெடுத்தார் என்ற ஒரு தொடர் தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு அமைத்து தருகிறார். எனவே கொடும் சூழல் இப்பிறவி கொடுஞ்சூழல் வினைப்பயன் சூழ்ந்த இப்பிறவி கொடுஞ்சூழல் அப்படிங்கிற தொடர்கள் ஆழமாக மனசில் பதிய வேண்டிய ஒன்று. எனவே வினை வயத்தால் சிக்கி கிடக்கக்கூடிய உயிர்கள் அதிலிருந்து பிழைப்பதற்கான நெறி உண்டா? உண்டு. அந்த நெறிக்குரிய வண்ணம் ஒரு பெண் கொடியை பெற்றெடுத்தார் நம்முடைய மானக்கஞ்சார நாயனார் என்பதை இந்த வரிகள் வாயிலாக நம் சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டுகிறார்.